நம்ம எல்லாம் அலைபேசியில பேசுவோங்க ஐயா, ஹலோ ஹலோன்னு பேசுவோம். ஆனா அடுத்த ஏழு நாட்கள் நான் எல்லா அன்பு சொந்தங்களுக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள், நம்ம அலைபேசியில ஹலோ என்று பேச போவது கிடையாது, தாமரை வணக்கம் என்று பேச போகின்றோம். தாமரை வணக்கம் என்று சொல்லுவோம். தொலைபேசியிலே தாமரை வணக்கம் என்று சொல்லுவோம். அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லா இடத்திலும் தாமரை செல்லட்டும். தாமரை என்கின்ற வார்த்தை பட்டி தொட்டி எல்லாம் செல்லட்டும். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி கோயம்புத்தூரிலே தாமரை மலரட்டும். எல்லா இடத்திலும் தாமரை இருக்கட்டும். அதற்கு நீங்கள் அடுத்த ஏழு நாட்கள் தாமரை வணக்கம் என்று சொல்ல வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து மறுபடியும் இங்கு இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவர்களுக்கும் நன்றி சொல்ல வேண்டிய நேரம். நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர் உரிமை மீட்பு குழு, இந்த பகுதியினுடைய ஐயா ஓ பி எஸ் அவர்களுடைய அருமை தலைவர் அருமை அண்ணன் நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள்.
Vote for I P S, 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 vote for I P S.
நன்றி நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.